Thiruvarur அருகே நன்னிமங்கலம் கிராமத்தில் தாய் தந்தையை இழந்து ஆதரவின்றி தவித்து வரும் மூன்று பிள்ளைகளுக்கு தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. நிர்கதியாய் நிற்கும் மூன்று பிள்ளைகளின் நிலை குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே நன்னிமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சிவகுமார், மனைவி சுமதி, இரண்டு மகள்கள் சுவாதி, ஸ்வேதா மற்றும் மகன் சுவேஸ்வர் உடன் வசித்து வந்தார். சிவகுமார் டெய்லராகவும் சுமதி கிடைக்கும் கூலி வேலைகளுக்கும் சென்று குடும்பத்தை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு உடல்நிலை பாதிக்கப்பட்டு சுமதி உயிரிழந்தார். தாய் இல்லாத பிள்ளைகளை சிவகுமார் கவனித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு சிவகுமாரும் இறந்துவிட தற்போது தாய் தந்தையை இழந்து மூன்று பிள்ளைகளும் நிற்கதியாய் நிற்கின்றனர். தாய் தந்தை இருவழி உறவினர்களின் ஆதரவின்றி தனியாக தவித்து வருகின்றனர். வறுமையின் பிடியில் சிக்கி தவித்தாலும் பலரின் உதவியுடன் மூன்று பேரும் படிப்பை விடாமல் தொடர்ந்து வருகின்றனர். கூத்தாநல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுவாதி பனிரெண்டாம் வகுப்பும் ஸ்வேதா பதினோராம் வகுப்பும் அரசு உதவி பெறும் பள்ளியில் சிவேஸ்வர் நான்காம் வகுப்பும் படித்து வருகின்றனர். ஆற்று புறம்போக்கு நிலத்தில் உள்ள குடிசை வீட்டில் மூன்று பேரும் பாதுகாப்பின்றி வாழ்ந்து வருகின்றனர்.
நான் வந்து செவன்த்து படிக்கும் போது எங்கள் அம்மா வந்து உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா இறந்து அஞ்சு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தான் தையல் வேலை செஞ்சு எங்கள் மூணு பேரையும் பார்த்துக்கிட்டாங்க. இது என் தம்பி, இது என் தங்கச்சி. நான் வந்து ப்ளஸ் டூ படிக்கிறேன். என் தங்கச்சி வந்து ப்ளஸ் ஒன் படிக்கிறா. தம்பி ஃபோர்த்து படிக்கிறான். எங்களுக்கு வந்து அம்மா சைட்லேயும் உதவி செய்கிறதுக்கு யாரும் யாரும் ஆள் இல்லை. அப்பா சைட்லேயும் உதவி செய்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. அதனால் எங்களுக்கு அரசாங்கத்தில் ஏதாவது உதவி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
மழை பெய்தால் ஒழுகும் கூரை வீட்டில் வசித்து வரும் தாங்கள் தங்களின் வேலைகளை தாங்களே செய்து கொண்டு பள்ளிக்கு தினமும் சென்று வருவதாக கூறுகின்றனர். தற்போது இவர்களின் உணவு, உடை, இருப்பிடம், கல்வி கேள்விக்குறியாகியுள்ளது. அக்கம் பக்கத்தை சேர்ந்தவர்கள், பள்ளி ஆசிரியர்கள் சிறுக சிறுக உதவிகளை செய்து வருகின்றனர்.
அம்மா இல்லை, அப்பா இல்லை, ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. நான் எய்த்த வீடு தான் எல்லாம் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் கிடையாது. கவர்மெண்ட்டில் தான் ஏதாவது பார்த்து, வீடு இல்லை, வீடு உழுவுனாக்கா மூணு பிள்ளைகளையும் வயசுக்கு வந்த பொண்ணு ஒரு இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போயும் முடியல எங்களால். சாப்பாட்டுக்கும் கஷ்டப்படுதுவோம். அவங்களையும் இவங்களும் கொடுத்து எவ்வளோ நாளைக்கு அது செய்ய முடியும்? கவர்மெண்ட்டில் பார்த்து அந்த பிள்ளைங்களுக்கு வீடும் கட்டி கொடுத்து படிப்புக்கும் ஏதாவது உதவி செஞ்சு சாப்பாட்டுக்கும் மாதம் ஏதாவது கிடைக்கிற மாதிரி செய்யணும்னு, அரசு செய்யணும்னு ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
பெற்றோரை இழந்த மூன்று பிள்ளைகளின் கையேறு நிலையை கருத்தில் கொண்டு புதிய வீடு ஒன்றை கட்டி கொடுத்தும் பள்ளி மற்றும் மேற்படிப்பு படிக்கவும் தினசரி வாழ்வாதாரத்திற்கும் தமிழக அரசு உதவிட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இருக்க பழைய மன்னார்குடி ஒன்றியம் கொத்தங்குடி பழையனூர் ஊராட்சி இதுமாரி நமக்கு ரெண்டு பிள்ளைங்க வந்து ஆதரவற்ற நிலையில் இருந்துகிட்ருக்கு. அவங்க அம்மா வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. இப்போ அவங்க அம்மா அவங்க அப்பாவும் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் முன்னாடி இறந்துட்டாங்க. அவங்க அம்மா வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா இப்போ டைலர் வேலை பார்த்து இந்த பிள்ளைங்களை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ரெண்டு மாதம் இறந்ததுனால அந்த பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு ரொம்ப சிரமமாக இருந்துகிட்ருக்கு.
வீடு வீடு ரொம்ப கூரை வீடு, மழை பெஞ்சா அவ்வளோ ஒரு சூழ்நிலை வந்துட்டுருக்கு. பாத்ரூம் வசதி கூட இல்லை அவங்களுக்கு. அதனால் எங்கள் ஊரில் நாங்களாம் எங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த வீடு இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு திருப்பி மேல் படிப்பு படிக்கிறதுக்கும் வீடு வீடு ஒன்று கட்டி கொடுத்து எல்லாம் வசதிலாம் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது தமிழ்நாடு அரசு முன் வந்து.
தாய் தந்தை இழந்து திக்கு திசை தெரியாமல் தவிக்கும் மூன்று பிள்ளைகளுக்கு தமிழ்நாடு அரசு கைகொடுத்து வழிகாட்ட வேண்டும் என்பது நன்னிமங்கலம் பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.